சிபிஐ விசாரணை வேணுமா வேணாமா?
தயவு செஞ்சு இந்த காரணத்தால் வேணும்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அதானே வலியுறுத்துறாரு.
மன்னிச்சுங்க சார், ஆண்டவனாக இருந்தாலும் எனக்கு காரணம் சொல்லுங்க. ஏன்னா அவர் எங்கள் சித்தப்பர் பையனா இபிஎஸ். எப்போ நான் சொன்னேன் உங்ககிட்ட, அவரை ஆதரிக்கிறேன், நல்ல தலைவர்னுட்டு.
ம் ம்
அவர் சொல்றதுக்கெல்லாம் நான் ஆமான் போட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்க.
சரி,
இந்த காரணம் தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
ரைட்.
என்ன ஆச்சு?
ம் ம்
ஒருத்தன் செத்தே போயிட்டான், எஸ்டி சோமசுந்தரம். சிபிஐ கிட்ட கொடுத்து ஒரு சின்ன எறும்புக்கு கூட துரோகம் பண்ணா எனக்கு தெரியும்.
சரி
அவன் மேல கேஸை போட்டிருந்தால வாழ்க்கையில நொந்து போய் இறந்து போனார். இதுல KM Vijayan கேஸ்ல.
சரி, ஓகே ஓகே.
அதனால உலகத்துல உத்தமர்கள் இன்னும் என் கண்ணில் படலை, பட்டா நான் உங்களுக்கு தெரிவிக்கிற வந்து நீங்க பார்த்துட்டு போங்க. அவங்க கோர்ட்டுக்கு போனது மிகப்பெரிய தவறு.
ம் எஸ்.
ஹைகோர்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஹைகோர்ட் அவங்கள ஏமாத்திருச்சு. இன்னைக்கு மத்தியானம் பேசுறதா தானே சொன்னாங்க.
ம்
அவங்க அறிக்கையெல்லாம் வெளியே விட்டாங்கல்ல.
ம்
இப்போ வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. வெள்ளிக்கிழமைக்குள்ள நான் வேற ஒன்றும் சொல்ல விரும்பலை.
ம்
நேற்று ஒரு டிவியில் சொன்ன அந்த வார்த்தையை நான் 1% கூட இவங்க ஹைகோர்ட் போனது இவங்களுக்கு உபயோகப்படாது.
ம் ம்
அதுக்கு மேலே நான் காரணம் சொல்ல முடியாது.
சரி.
ஒரு பொது வழியில் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஒன்று. ரெண்டு, இப்போ அவங்க சிபிஐ கேட்கறது
ம் ம்
ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷனுக்கும் சிபிஐக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
பேசுகிற எல்லாரும் இந்த தப்பை பண்ணுறாங்க.
ம்
ஒன்று கமிஷன், ஃபேக்ட் ஃபைண்டிங் பாடி, வித்தியாசத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க.
ம் ம் ம்
இன்னொன்று கிரிமினல் கேஸ்.
ம்
கிரிமினல் கேஸ் நீங்கள் சிபிஐ கேட்கறது சட்டம் இருக்கு, கேட்கலாம்.
ம்
Fact finding body, enquiry commission, CBI எந்த சம்பந்தமும் கிடையாது.
சரி. ம்
இது வேறு. ஸோ இது போகும். எது? கமிஷன், என்கொயரி கமிஷன் போகும்.
ம்
அவங்க இதுவரைக்கும் என்கொயரி கமிஷன் இந்த நபருக்கு பதிலாக இன்னொரு ரிட்டையர்டு ஜட்ஜை போடுன்னு கேட்கல எனக்கு தெரிஞ்சு யாரும்.
ம் ம்
இன்னும் ஹைகோர்ட்டில் என்ன பிரேயருங்கிறது கூட அவங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சரி.
நாங்கள் ஹைகோர்ட்டில் வந்த பிறகு சொல்கிறோம், அதான் அவர் சொன்னது.
ம் ம் ஆமாம். ம் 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 ம்
கேட்டாங்க ரிப்போர்ட்டர்கள், ஹைகோர்ட்டில் வந்த பிறகு இவர் எதுக்கு சொல்கிறாரு?
ம்
எனவே அது அவங்களுடைய தோல்வி.
ம்
இவர் ரெண்டு எதிரி சொன்னார், அரசியல் எதிரி, கொள்கை எதிரி.
கொள்கை எதிரி.
இப்போ இந்த எதிரி வேணான்னு மத்திய அரசாங்கம் அந்த எதிரி சிபிஐ கேட்குதா? அப்போ சிபிஐ மேலே அந்த எதிரி மேலே நம்பிக்கை வந்துருச்சா அவருக்கு? அது தப்பு இல்லையா? ஸோ மத்திய அரசு நம்புறாரு. இப்போ அவங்க தப்பு பண்ண அவர் அதான் சார் சொல்றாரு. அதான அர்த்தம் அதுக்கு, வேற என்ன அர்த்தம் அதுக்கு?
ம் சரி,
ரைட், நான் அதோட விட்டுறேன், உள்ள போகலை. சார், இவர் எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 6 மாதத்துக்கு பிரச்சாரத்துக்கு போக முடியாது.
சுருக்கமா. அப்படியா?
ஆமாம் சார். இவர் எங்கே போகிறேன்னு ஒரு வேளை விட்டால் அறிக்கை விடமாட்டார். அவர் விட்டாலும் அங்கே ஊரில் விஜய் வராது எங்களை வாழ விடுன்னு போஸ்ட் ஒட்டிடுவான். இவர் நடந்துக்கிட்டது தான் காரணம்.
யார் ஓட்டுவா? யார் ஓட்டுவா?
எதிர்கட்சிக்காரன் பாதிக்கப்பட்டவன், அவன் சித்தப்பார் மாவன், பெரியப்பார் பையன், அவன் ஜாதிக்காரன் ஒட்டுவான்.
ம்.
முடிஞ்சு போச்சுங்களா? போக மாட்டார்.
சரி. ம்.
அரசியலை விட்டு விலகி விடுவார்.
அரசியலை விட்டு விலகிடுவார்.
ஆமாம் சார், நான் பொறுப்பெடுத்து சொல்கிறேன்.
ஆ.
சட்டசபை அவங்க அம்மா அப்பாவே அப்பா வேணாண்டா போதும் என் பிள்ளையா வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்க 40 மரணம், 41 மரணம், இன்னும் ஒரு 3 நாள் இருக்கலாம், எனக்கு தெரியாது.
சரி. ம். ம்.
எனவே அவர் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு நாளும் இவங்க அருணா ஜெகதீசன் என்ன நடந்துச்சுன்னு சொல்ல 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 இவர் மேல குற்றம் அதிகமாகும்.
ம். ம்.
எனவே அதை தடுக்கவே முடியாது.
ஓகே.
இது வேற, சிபிஐ வேற.
சரி. சரி.
சிபிஐக்கு கொடுத்தாலும் இது நடக்கும். அது இன்னும் 8 மாசம் போகும்.
ம்.
அது தினம் அது எந்தெந்த விட்னஸ் என்ன சொன்னாங்கன்னு பேப்பர்ல வரும்.
சரி.
இவர் பிரச்சாரம் பண்ண முடியாது. எலெக்ஷன்ல சட்டசபைக்கு நிற்க மாட்டார்.
நன்றி.
ஏதோ ஒரு தாய் விஜய் மேல தப்பு இல்லைன்னு சொன்னாங்க.
ம்.
கரெக்ட். எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கவங்க எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும். செத்து போனவன் என் புள்ள இல்லைன்னு அப்பன் சொன்னான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில்.
ம். ம். ம்.
செத்து போனவன் என் புள்ள இல்லை,
ம். சரி. ஓகே.
இதுக்கு மேலே வேண்டாம்.
ஓகே.